பிரான்ஸ் ஜனாதிபதி மக்ரோனின் அதிரடி தடை உத்தரவு, மகிழ்ச்சியில் பெற்றோர். பிரான்சில் சமூக வலைத்தளம் மற்றும் தொலைபேசியை இள வயதினர் பயன்படுத்த புதிய நடைமுறையை ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் தெரிவித்துள்ளார். 11 வயதிற்கு முன்னர் தொலைபேசிகளை பயன்படுத்துவதையும் 15 வயதிற்கு முன்னர் சமூக வலையமைப்புகளை அணுகுவதையும் தடை செய்வதாக ஜனாதிபதி அறிவித்துள்ளார். பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு பொது தேர்தலுக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ள நிலையில் ஜனாதிபதியின் இந்த உத்தரவு வெளியாகியுள்ளது. குறிப்பாக இளைஞர்கள் மற்றும் குழந்தைகளை ஆதரிக்கும் கொள்கையில் கவனம் செலுத்துவதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். திரை அடிமையாதல் பிரச்சினையை தீர்ப்பதற்கு 11 வயதிற்கு முன்னர் தொலைபேசிகளை பயன்படுத்துவதையும் 15 வயதிற்கு முன்னர் சமூக வலையமைப்புகளை அணுகுவதையும் தடை செய்ய உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். சமீபத்திய மாதங்களில் மேற்கொள்ளப்பட்ட பணிகளின் அடிப்படையில் 11 வயதிற்கு முன்னர் தொலைபேசிகளை பயன்படுத்துவதையும் குறிப்பாக சமூக வலைப்பின்னல்களை அணுகுவதையும் அவற்றை பயன்படுத்துவதையும் அனுமதிக்காமல் நமது பிள்ளைகள் பாதுகாக்க அரசாங்கம் தெளிவான முடிவுகளை எடுக்க வேண்டும். டிஜிட்டல் பயன்பாட்டிற்கு ஒரு வயது பாதுகாக்கும் தேவை உள்ளது. இளைஞர்களின் வாழ்வில் இலத்திரனியல் திரைக்கு அடிமையாவதால் ஏற்படும் தீங்கான விளைவுகளை பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இலத்திரனியல் திரைகளுக்கு அடிமையாவதே அனைத்து சிரமங்கள், துன்புறுத்தல், வன்முறை, பாடசாலையை விட்டு வெளியேறுதல் போன்ற விடயங்களுக்கு காரணமாகியுள்ளது என்று அனைத்து நிபுணர்களும் சுட்டிக்காட்டியுள்ளனர் என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். குழந்தைகள் மற்றும் சிறுவர்கள் தொடுதிரை சாதனங்களுக்குள் மூழ்கி சீரழிவதை தடுப்பதற்கான வழிமுறைகளை கண்டறிய நியமிக்கப்பட்ட நிபுணர்கள் குழு அதன் அறிக்கையை ஜனாதிபதி மேக்ரோனிடம் சமர்ப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.